அறந்தாங்கி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி முன்மாதிரி பள்ளியில் பன்னிரண்டாம் வகுப்பு தேர்வில் நூற்றி ஏழு பேர் தேர்ச்சி பெறாததால் இது குறித்து விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. பன்னிரண்டாம் வகுப்பு தேர்வில் கடந்த ஆண்டு தொண்ணூற்றி மூணு புள்ளி எழுபத்தி ஒன்பது சதவீத தேர்ச்சியுடன் இருபத்தி நான்காவது இடத்தில் இருந்த புதுக்கோட்டை மாவட்டம் நிகழ்வாண்டில் தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ஐந்து சதவீதம் தேர்ச்சி பெற்று முப்பத்தி ஐந்தாவது இடத்திற்கு சரிந்தது. இது கல்வியாளர்களை அதிர்ச்சியடையச் செய்துள்ளது. மேலும் அறந்தாங்கி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தேர்வெழுதிய இருநூத்தி அறுபத்தி நான்கு பேரில் நூற்றி ஏழு பேர் தேர்ச்சி பெறவில்லை. இதனால் இப்பள்ளி ஐம்பத்தி ஒன்பது புள்ளி நாற்பத்தி ஏழு சதவீதம் மட்டுமே தேர்ச்சி பெற்று மாவட்டத்தின் கடைசி இடத்தை பிடித்துள்ளது. இது பெற்றோரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து அறந்தாங்கி வர்த்தக கழக நிர்வாகிகள் கூறியதாவது: அறந்தாங்கியில் அரசு முன்மாதிரி பள்ளியாக திகழும் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கட்டிடம், ஆய்வகம், கழிவறை, குடிநீர், மைதானம் போன்ற சகல வசதிகளும் உள்ளன. பள்ளியில் அனைத்து பாடங்களுக்கும் ஆசிரியர்கள் இருந்தும் பன்னிரண்டாம் வகுப்பு தேர்வில் நூற்றி ஏழு பேர் தோல்வியடைந்தது பெரும் அதிர்ச்சிக்குள்ளானது. இப்பள்ளியின் தேர்ச்சி விகிதம் குறைந்ததால் மாநில அளவில் புதுக்கோட்டை மாவட்டம் மிகவும் பின்னுக்கு தள்ளப்பட்டுள்ளது. இப்பள்ளியின் கற்றல் கற்பித்தல் நடவடிக்கைகளை தேர்வுக்கு முன்னதாக கல்வித்துறை அலுவலர்கள் ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்நிலை ஏற்பட்டிருக்காது. எனவே தோல்வி அடைந்ததற்கான காரணம் குறித்து விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பெற்றோர்கள் தெரிவித்துள்ளனர்.